அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். உங்கள் உள்ளே ஒளிர்ந்து கொண்டிருக்கின்ற ஆன்மாவாகிய ஆண்டவனை நான் வணங்குகிறேன். இறந்தவரின் மனம் உங்களோடு தான் வாழ்ந்து வருகிறது. என்ன குருஜி, அவர் தான் இறந்துட்டாரு. அவர் இறந்துட்ட பிற்பாடு அவருடைய மனமும் தானே இறந்து போயிருக்கும். ஒட்டு மொத்தமா எல்லாம் போயிடுச்சுல்ல, அப்புறம் எப்படி அவருடைய மனம் மட்டும் எங்களோட வாழ்ந்து வரும் அப்படின்னு நீங்க கேட்குறீங்க இல்லையா? பல விஷயங்கள் நமக்கு தெரியாது இருக்கிறது. அது தெரிந்து கொள்ளாததால் அந்த விஷயங்கள் இல்லவே இல்லை, நடக்கவே நடக்காது என்று சொல்வது என்பது நீங்கள் தெரிந்து கொள்ளாததனுடைய விளைவுதான். ஏன்னா ஒரு மனிதன் இறந்த பிற்பாடு அதற்கு அப்பால் என்னென்ன நிகழ்வுகள் செயல்கள் நடைபெறுகிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளவில்லை. பல பேர் என்ன சொல்லுவா, அதெல்லாம் சும்மாப்பா, அவங்க கதை விட்டுட்டு இருப்பாங்க, அதெல்லாம் நம்பின்னு இருக்காதுப்பா, இப்படி சொல்றாங்க பாரு. இல்ல அப்படி நீங்கள் நினைத்தால் நீங்கள் சில விஷயங்களை தெரிந்து கொள்ளவே இல்லை. அதனால உங்களுக்கு உடனே வரக்கூடிய ஒரு பதில் என்னன்னா, அதெல்லாம் இல்லப்பா, அதெல்லாம் உண்மை இல்லப்பா, அதெல்லாம் போய் நடக்குமா, அவர் தான் செத்துட்டாரு, அவர் போய் மண்ணில் புதைச்சாச்சு, அவரை எரிச்சாச்சு, இதுக்கு மேல எங்க அதெல்லாம், இப்படி நீங்களும் நினைக்கலாம். உண்மைதானே? ஆனா உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். உங்களுடைய மகன் வெளிநாட்டுல வேலை செய்யறான். ஒரு பாசம், அன்பு, கருணை இதெல்லாம் இருக்கிற பிள்ளைக்கு சொல்றேன். அந்த புள்ள வெளிநாட்டுல இருந்தாலும் அதனுடைய மனம் எல்லாம் எங்க தான் இருக்கும்? பெற்றவர்களை சுற்றி தான், அந்த குடும்பத்தை சுற்றி தான் இருந்து கொண்டிருக்கும்.
இன்னத்துக்கு அம்மா என்ன செய்து கொண்டிருப்பார்களோ, இல்லை அப்பா என்ன செய்து கொண்டிருப்பாரோ, இல்லை மருத்துவமனைக்கு போய் வந்திருப்பாங்களோ, தொடர்ந்து மருந்து சாப்பிட்றாங்களோ இல்லையோ, நல்ல உணவு சாப்பிட்றாங்களா இல்லையா, காலையில் அப்பா வாக்கிங் போய் வந்திருப்பாரா இல்லையா, இப்படி எல்லா விஷயத்தையும் அந்த புள்ள அங்கிருந்து நினைத்தபடிதான் இருக்கும். இப்ப சொல்லுங்க, அந்த பிள்ளையினுடைய மனம் உங்களோடு இருக்கிறதா இல்லையா? உங்களோட தான் இருக்குது. அவன் எங்க வெளிநாட்டுல தான் இருக்கான். அவன் உடம்பு அங்க இருந்தாலும் அவனுடைய மனமானது உங்களை சுற்றி சுற்றி வந்து கொண்டே இருக்கும். சரி, புள்ளைய விட்டுருவோம். அந்த புள்ளையினுடைய பெற்ற தாய் தகப்பன் அது அந்த அளவுக்கு தினந்தோறும் புள்ளைய எப்போ ஒரு நாள் ரெண்டு நாள் ஒரு வேளை ரெண்டு வேளை நினைப்பார். ஆனா பெற்ற தாய் அந்த புள்ள பேர்ல உண்மையிலேயே அன்பா இருந்தாங்கன்னா அந்த புள்ளைய பிரிந்த அந்த கஷ்டம், காலையில எழுந்தானோ இல்லையோ, நல்ல டிஃபன் சாப்பிட்டானோ இல்லையோ, வேலைக்கு போயிருக்கிறானா இல்லையா, மத்தியம் என்ன சாப்பிட்டு இருப்பான், அந்த தாய் ஒவ்வொரு வேளையும் உணவு உண்ணும் போதும் யாரை பற்றிய நினைப்பு இருக்கும்? பிள்ளையை பற்றிய நினைப்பு இருக்கும். உண்மையிலேயே நீங்க தாயா இருந்து உங்க பிள்ளை அட வெளியூர் போயிருந்தாலோ அல்லது வெளிநாட்டுல இருந்தாலோ இல்ல கல்லூரியில படிக்கிறதுக்காக ஹாஸ்டல்ல தங்கி இருந்தாலோ, இந்த தாயான உங்களுடைய மனமானது எங்கே இருக்கிறது? உங்களை உழுக்கின பிற்பாடு தான் நீங்க அந்த இடத்துக்கு வருவீங்க. மற்றவர்கள் பேசுவது உங்களுக்கு கேட்காது. ஏன்னா உங்களுடைய மனம் பூரா யார்கிட்ட இருக்கு? உங்களுடைய மகன் மேல இருக்கு, உங்களுடைய மகள் மேல இருக்கு. இப்போ உங்களுடைய தாயார உங்களுடைய மனம் யாரோடு இருக்கு? அந்த பிள்ளைகளோடு இருக்குது இல்லையா? இதே போலதான் உங்களோட பல ஆண்டுகள் வாழ்ந்து வந்த அது தாயோ தகப்பனோ கணவனோ மனைவியோ யாரா இருந்தாலும் உங்களோட பல ஆண்டுகள் வாழ்ந்து வந்திருக்காங்கல்ல, அந்த வாழ்க்கை முடியும் போது அவர்கள் இறந்து போனாலும் கூட அந்த உடம்பில் மனமானது இறப்பதில்லை. இது என்ன புதுசா தெரியுதா? ஆமா, மனம் இறக்காது. அந்த மனம் உயிர் வெளியேறும் போது அந்த மனமும் அந்த உயிரோடு சேர்ந்து வெளியேறிவிடும். மீதி இருக்கின்ற இந்த உடல் தான் தேகம், சவம், சடலம், பிணம் என்று சொல்லுவோம். ஒரு பஸ் போது அந்த பஸ் விபத்துக்கு உள்ளாகிற நிலைமை வருது. இல்ல ஒரு கார் ஒரு டிரைவர் ஓட்டின்னு போறாரு, அது விபத்துக்குள்ளாகிற ஒரு நிலைமை வரும்போது திடீரென்று அந்த டிரைவர் எகிரி குதித்து தன்னுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்கிறார். இப்ப கார் போயிடுச்சு. இப்ப கார் எரிஞ்சு போனதுனால அதை ஓட்டி வந்த அந்த டிரைவர் இறந்து போயிட்டாரா? பல பேர் எகிரி தப்பிச்சிடுறாங்கல்ல. அது போலதான் இந்த உடம்பிலிருந்து உயிரானது வெளியே இருக்கிறது. உயிரோடு உங்களுடைய மனமும் அவருடைய மனமும் வெளியே இருக்கிறது. இந்த மனமானது அவ்வளவு சீக்கிரமாக அவ்வளவு விரைவாக உங்களை மறந்துடுமா சொல்லுங்க? சில நாட்கள் உங்களை விட்டு வெளியே போனாவே அவர் மனம் உங்களை சுற்றி சுற்றி உங்களோடவே வாழ்ந்து வரும். இப்போ அவர் நிரந்தரமா வெளியேறிட்டாலும் கூட அந்த மனமானது உங்களோடு தான் வாழ்ந்து வருகிறது. அதற்கு ஒரு மன உடல் என்ற ஒரு உடல் இருக்கிறது. அதற்கு சூக்கும உடல் என்று பெயர். த சோல் பாடி என்று சொல்லுவார்கள், இல்ல மெயின் பாடி என்று சொல்லுவார்கள். இந்த மன உடல் இருக்குது, அந்த மன உடல் நம்ம கண்ணுக்கு பார்க்க முடியாது. ஏன்னா நீங்க உயிரோடு வாழும் போதே உங்களுடைய மனதை நீங்க பார்க்க முடியாது, உங்களுடைய உயிரை நீங்க பார்க்க முடியாது. ஆனா ஒருத்தருடைய உயிர் போகிறது என்ன சொல்றாங்களா, உயிர் போயிடுச்சுப்பா, எங்க போச்சு அந்த உயிர்? அவன் உயிர் போறத கண்ணால பார்த்தானா? விஞ்ஞானம் இன்றைய வரைக்கும் முட்டி மோதுகிறது. அந்த உடல்ல இருந்து அந்த உயிர் எப்படி போச்சுன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக பல்வேறு முயற்சிகளை செய்கிறார்கள். அந்த உயிர் என்பது கண்ணுக்கு தெரியாத ஒரு சூக்குமமான ஒரு பொருள். மனம் என்பதும் அதே போலதான் கண்ணுக்கு தெரியாத ஒரு சூக்குமமான ஒரு பொருள். அந்த மன உடல் என்று சொல்லக்கூடிய உயிர் என்று சொல்லக்கூடிய ஆன்ம உடலும் இந்த ரெண்டு உடலும் தான் மேலே போயிருக்கு. இப்ப அந்த மன உடல் தான் பண்ணும், உங்களையே நினைத்தபடி உங்களையே சிந்தித்தபடி உங்களையே எண்ணியபடி வாழ்ந்து வருகிறது. அது உங்க வீட்டை சுத்தி சுத்தி உங்களை சுத்தி சுத்தி அந்த மனமானது செயல்பட்டு கொண்டே இருக்கிறது. இந்த மனசை எங்க வேணாலும் எடுத்துட்டு போக முடியும். கண்ணை மூடி நீங்க என்ன பண்றீங்க, வெளிநாட்டுக்கு போய் வந்தது வெளிநாட்டை பாக்குறீங்க. பகல் கனவுன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஏதோ ஒன்றை நினைத்தபடி இருக்கிறது. உலகம் பூரா சுத்தி வந்து அண்டம் பூரா சுத்துது. அது போல அந்த மனம் ஒரு மாபெரும் சக்தி கொண்டது. அந்த மனம் பல ஆண்டுகள் உங்களோடு பழகி உங்களோட அன்பை பாராட்டி நேசத்தோடு பாசத்தோடு அரவணைப்போடு இருந்த அந்த மனம் உடனடியாக உங்களை விட்டு போய்விடாது.
அந்த மனம் உங்களையே நினைத்தபடி, உங்களையே சிந்தித்தபடி, உங்களையே எண்ணியபடி, உங்களுடைய வாழ்க்கையை நினைத்தபடி உங்ககிட்ட இருந்து பிரிந்து போனதை அது வேதனையில் இருந்து கொண்டு, அதே நேரத்தில் சிலருடைய அந்த சூக்கும உடல் உங்கள் வீட்டிலேயே பல மாதங்கள் வாழ்ந்து வருகிறது என்பதை இப்போதெல்லாம் கண்டுபிடித்திருக்கிறார்கள். ஆய்வு உலகில் ஆராய்ச்சிகளில் அந்த மன உடல் என்று சொல்லக்கூடிய அந்த சூக்கும உடலானது ஒருவர் இறந்து போனாலும் சில நாட்களுக்கு, சில மாதங்களுக்கு அதே வீட்டில் அதே குடும்ப உறுப்பினர்களோடு அது வாழ்ந்து வருகிறது என்பதை கண்டுபிடித்திருக்கிறார்கள். அப்போ இறந்தவருடைய மனம் எங்கேயும் போயில்லை, உடம்பு போச்சு, மனம் போல. அந்த மனம் உங்களோட தான் இருக்கிறது என்பதை நீங்கள் நம்பினால், அவரை நீங்கள் நினைத்தபடியே இருந்தால், அவர் உங்களோடு இருப்பதற்குண்டான சில அறிகுறிகள் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.